வணக்கம். தமிழன் செய்திகள். குமரி மாவட்டத்தில் தொடர் மழையால் திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பருவமழை தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. இதனால் மாவட்டம் முழுவதும் குளிர்ந்த சூழல் நிலவி வருகிறது. இந்த கனமழையால் அணைகளில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. இதேபோல் பெருஞ்சாணி அணையின் நீர்மட்டம் 72.52 அடியாக உள்ள நிலையில் 941 கன அடி தண்ணீர் நீர்வரத்தாக உள்ளது. இந்நிலையில் அணையில் இருந்து 460 கன அடி தண்ணீர் வெளியேறி வருகிறது. கோவை உக்கடம் குளத்தில் அடையாளம் தெரியாத ஆண் பிணம் மீட்கப்பட்டது. கோவை உக்கடம் பகுதியில் உள்ள கோட்டைமேடு வின்சென்ட் ரோடு அருகே உள்ள வாளாங்குளத்தில் ஆண் சடலம் கிடப்பதை அப்பகுதி பொதுமக்கள் கண்டு உடனடியாக காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து உடலை கைப்பற்றி ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்த நபர் சுமார் 45 வயது மதிக்கத்தக்கவர் என்பதும் நீண்ட நாட்களாக மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விருதாச்சலம் திருவிக நகர் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் 11ஆம் ஆண்டு புரட்டாசி ஸ்ரீ சீனிவாச பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் திருவிக நகர் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் புரட்டாசி 3ஆம் சனிக்கிழமையை முன்னிட்டு சித்திரை நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் திருக்கல்யாண மகா உற்சவம் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முன்னதாக சுவாமிக்கு திருமஞ்சனம், புருஷோத்த ஹோமம், சுதர்சன ஹோமம், வலம்புரி சங்கு பூஜைகள் மற்றும் மகா பூர்ணாகிதி தீபாராதனை நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை யூனியன் அலுவலகத்தில் மஞ்சுவிரட்டு காளைகளுடன் காத்திருப்பு போராட்டம் நடத்த வந்த நாம் தமிழர் கட்சியினர் 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள சாக்கோட்டையில் மிகவும் பழமை வாய்ந்த 32 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மஞ்சுவிரட்டு திடல் உள்ளது. இந்த மஞ்சுவிரட்டு திடலில் வீரசேகர உமையாம்பிகை ஆணிபுரம் தேரோட்டத்திற்கு மறுநாள் மஞ்சுவிரட்டு நடைபெறுவது வழக்கம். இந்த மஞ்சுவிரட்டு திடலில் அரசு அலுவலகங்கள் கட்டப்போவதாக தெரிய வந்ததைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் 4 மஞ்சுவிரட்டு மாடுகளுடன் சாக்காட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்துவதற்காக 50க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் வந்தனர். அவர்களை தடுத்த காவல்துறையினர் கைது செய்து வேனில் ஏற்றிச் சென்றனர்.
மதுரையில் அகில பாரத வழக்கறிஞர் சங்கம் தென் தமிழகம் சார்பாக வழக்கறிஞர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் தொடங்கி சிறப்பாக நடைபெற்றது. மதுரை நத்தம் ரோட்டில் உள்ள சிசி வளாகத்தில் அகில பாரத வழக்கறிஞர் சங்கம் தென் தமிழகம் சார்பாக வழக்கறிஞர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் தொடங்கியது. இந்த பயிற்சி முகாமினை மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் சுப்பிரமணியம் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து தனது வழக்கறிஞர் கால அனுபவங்களை பகிர்ந்து இளம் வழக்கறிஞர்களை ஊக்குவித்தார். நிகழ்ச்சியில் ஸ்ரீனிவாசமூர்த்தி, பழனிக்குமார், ராஜேஷ், சரவணன், கேசவன், அழகுராம் ஜோதி மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பலர் கலந்து கொண்டனர். கோவையில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை அவிநாசி சாலையில் தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கே நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியின் இமெயில் முகவரிக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. அதில் பள்ளிக்கு வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது, அது வெடித்து சிதறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளை வெளியேற்றினர். தொடர்ந்து இது குறித்து மாநகர போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. விரைந்து சென்ற போலீசார் மற்றும் வெடிகுண்டு செயல் இழப்பு நிபுணர்கள் பள்ளி நுழைவாயில் வளாகம், வகுப்பறை உள்ளிட்ட ஒவ்வொரு இடங்களிலும் சோதனை செய்தனர். இதனால் பள்ளி வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சை பெரிய கோவிலில் நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு காயத்ரி அலங்காரம் செய்யப்பட்டது. தஞ்சை பெரிய கோயிலில் நவராத்திரி முன்னிட்டு மூன்றாம் நாளான இன்று ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு காயத்ரி அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து தஞ்சை பெரிய கோவிலில் தெற்கு மண்டபம் வைக்கப்பட்டுள்ள நவராத்திரி கொலு கண்காட்சி ஏராளமானோர் பார்த்து வழிபட்டனர். செங்கல்பட்டு ஒருங்கிணைந்த ஒன்றிய நகர் பேரூர் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கபெருமான் கோயில் தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திருச்சூர் ஆறுமுகம் மற்றும் மாநில வன்னியர் சங்க செயலாளர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளர்களாக செந்தில், துரைராஜ், ஏழுமலை, சாந்தமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். கூரைக்கூண்டு ஊராட்சியை விருதுநகர் நகராட்சியுடன் இணைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அந்த முடிவை திரும்ப பெற கோரியும் 500க்கும் மேற்பட்டோர் கையில் பதாகைகளை ஏந்தி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கூரைக்குண்டு ஊராட்சியை விருதுநகர் நகராட்சியுடன் இணைப்பது தொடர்பாக அரசு மாவட்ட நிர்வாகம் சார்பில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கூரைக்குண்டு ஊராட்சியை விருதுநகர் நகராட்சியுடன் இணைப்பதற்கு அந்த கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோவில்பட்டியில் காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் அறவழி பரப்புரை நடைபயணம் நடைபெற்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பாக காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மத நல்லிணக்கம், சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் ஜனநாயக பாதுகாப்பை வலியுறுத்தியும் பிரிவினைவாதத்தை எதிர்த்தும் கோவில்பட்டியில் அறவழி பரப்புரை நடைபயணம் நடைபெற்றது. இந்த அமைதி ஊர்வலத்திற்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் அருண் பாண்டியன் தலைமை வகித்தார். கோவில்பட்டி காமராஜர் சாலை முன்பு தொடங்கி நடைபயணத்தை முன்னாள் மாவட்ட தலைவர் காமராஜர் தொடங்கி வைத்தார். நகரின் முக்கிய வீதி வழியாக வந்த நடைபயணம் கோவில்பட்டி காந்தி மண்டபத்தில் நிறைவு பெற்றது. இதில் திரளான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை கொடுங்கையூரில் RSS பேரணி என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என பேராசிரியர் ஜவஹருல்லா குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். சென்னை கொடுங்கையூரில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 4ஆம் ஆண்டு தென்னிந்திய கராத்தே போட்டிகள் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற கராத்தே போட்டிகளில் 800க்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவஹருல்லா சான்றிதழ்களையும் பரிசுக் கோப்பைகளையும் வழங்கி வாழ்த்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பேராசிரியர் ஜவஹருல்லா, தமிழ் மாநில முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டதாகவும், தொடர்ந்து இளைஞர்களின் விளையாட்டு திறமையை கண்டறிந்து ஊக்குவிக்கும் விதமாக இதுபோன்ற போட்டிகள் நடத்தப்படுவதாக தெரிவித்தார். சேலம் ஆசிநாயக்கன்பட்டியில் 120 ஆதி திராவிடர்களுக்கு இலவசமாக வழங்கிய நிலத்தை சுவாமிநாதன் என்பவர் ஆக்கிரமித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் ஆசிநாயக்கன்பட்டியில் 120 ஆதி திராவிடர்களுக்கு இலவசமாக வழங்கிய நிலத்தை சுவாமிநாதன் என்பவர் ஆக்கிரமித்த சம்பவம் நீதிமன்ற தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக கிடைத்த பட்சத்திலும் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் சுவாமி பள்ளி வளாகத்தில் குடியேற்றும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் ஊர் பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை கல்விக் குழும பள்ளிகளில் கால்பந்து லாலிகா அகாடமி தொடங்கப்பட்டது. மதுரையில் கல்விக் குழும பள்ளிகளின் தலைவர் டாக்டர் செந்தில்குமார் சுப்பிரமணியன் தலைமையில் ஸ்பெயினின் பிரபலமான கால்பந்து லாலிகா அகாடமி இன்று தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கௌரவ விருந்தினராக மிகுவேல் காசல் லாலிகா அகாடமி இந்திய பள்ளிகளின் தொழில்நுட்ப இயக்குநர் மற்றும் UEFA bro licence கொண்ட முன்னணி பயிற்சியாளர் கலந்து கொண்டனர். இவரது முன்னிலையில் லாலிகா அகாடமி மாணவர்களுக்கான அதிகாரப்பூர்வ டி ஷர்ட் வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் கார்த்திக் ஆறுமுகம், இந்தியா ஆண்ட்ராக்ட் நிறுவனத்தின் பிராந்திய தலைவர் மற்றும் தமிழ்நாடு மாநில தலைவர் கோகுல் பிரசாந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா கால்பந்து பயிற்சியை உறுதிப்படுத்தும் நோக்கில் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். கரூர் மாவட்டத்திற்கு வருகை புரிந்த முப்பெரும் துறை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு திமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கரூரில் தமிழ்நாடு மின்சார மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் திமுக மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி கரூர் மாவட்டத்திற்கு மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு வருகை புரிந்தார். அதனைத் தொடர்ந்து திமுக தொண்டர்கள் அமைச்சருக்கு மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், மண்டல குழு தலைவர்கள், நகராட்சி சேர்மேன், மாமன்ற உறுப்பினர்கள், கூட்டணி கட்சித் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். கடலூரில் காளியாட்டம் திரைப்படம் பிரகாஷ் தலைமையில் இசை வெளியீட்டு விழா புதுப்பாளையம் ஆருத்ரா மஹாலில் நடைபெற்றது. கடலூரில் காளியாட்டம் திரைப்படம் பிரகாஷ் தலைமையில் இசை வெளியீட்டு விழா புதுப்பாளையம் ஆருத்ரா மஹாலில் நடைபெற்றது. இசை வெளியீட்டு விழாவில் வருண் ஸ்டுடியோ நிறுவனம் தயாரிப்பில் 50 புதுமுகங்கள் அறிமுகப்படுத்தி நடித்துள்ளனர். மேலும் நடைபெற்ற இசை வெளியீட்டு விழாவில் சென்னை பிரசாத் லேப் சார்பில் 2 பாடல்கள் வெளியிடப்பட்டது. இசை வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆனந்த் ரவிச்சந்திரன் மற்றும் அனிதா ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு பேசிய போது, ட்ரைலரே பயங்கரமாக இருக்கும் டிசம்பர் மாதம் திரைக்கு வருகின்ற இந்த படத்தை நான் படத்தை பார்க்க ஆவலாக இருக்கிறேன் என்றும் காளி ஆட்டம் தெரிவித்தார். திருப்பத்தூர் சாலையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைப்பயணம் நடைபெற்றது. சிவகங்கையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் அறிவுறுத்தலின்படி காங்கிரஸ் கட்சி கொள்கைகளையும் காந்தியின் கொள்கைகளையும் மக்களிடம் எடுத்து செல்லும் விதமாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் திருப்பத்தூர் சாலையில் அமைந்துள்ள ராமச்சந்திரன் பூங்காவில் இருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபயணம் நடைபெற்றது. சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் தலைமையில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி மற்றும் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் 200க்கும் மேற்பட்டோர் இந்த நடைபயணத்தை மேற்கொண்டனர். காட்டுமன்னார் கோயில் அருகே குணவாசல் கிராமத்தில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள குணவாசல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு குணவாசல் ஊராட்சி மன்ற தலைவர் கவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். மன்னார்குடி குறுவட்ட வருவாய் ஆய்வாளர் பாலு முன்னிலை வகித்தார். முகாமில் குணவாசல், ஆயங்குடி, மேலப்பக்கத்துறை, குச்சூர், மோவூர், முட்டம், ஓம்மாம், மாம்புலியூர், திருமூலஸ்தானம், கோவில்பத்தூர், குப்பு பிள்ளையார் சாவடி, மேல் ராதாம்பூர், கீழ் ராதாம்பூர், மா ஆதனூர் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மருத்துவ காப்பீட்டு திட்ட முகாமில் தங்களது காப்பீட்டு திட்ட அடையாள அட்டைகளை சரிபார்த்தல், புதுப்பித்தல் மற்றும் காப்பீட்டு திட்ட அடையாள அட்டை பெறாதவர்கள் புதிதாக பதிவு செய்தனர். மதுரையில் குமரகான சபா ட்ரஸ்ட் 27 ஆண்டு புரட்டாசி மாத இசை விழாவில் கலைஞர்களுக்கு பாராட்டு மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை தல்லாக்குளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் குமரகான சபா ட்ரஸ்ட் 27ஆம் ஆண்டு புரட்டாசி மாத இசை விழாவில் மூன்றாவது வார நிகழ்ச்சியாக கலை நிகழ்ச்சிகளுக்கு பாராட்டு மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு மதுரை வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் ஸ்ரீ சுபஸ்ரீ அவர்கள் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். சரஸ்வதி கண் மருத்துவமனை மருத்துவர் பாஸ்கரராஜன் முன்னிலை வகித்தார். சிறப்பழைப்பாளராக மதுரை ஸ்ரீ சத்குரு சங்கீதா வித்யாலயத்தின் செயலாளர் வெங்கட் நாராயணன் பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் தனது குடும்பத்துடன் வந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் தனது குடும்பத்துடன் வந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். திமுக மாநில மருத்துவரணி துணைத் தலைவர் ஏவா வே கம்பன், நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வெற்றிச்செல்வன், முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். வேலூர் மாவட்ட ரோட்டரியின் 3231 தோழமை கூட்டம் என்கிற கெட் டுகெதர் நிகழ்ச்சி தலைவர் ரோட்டேரியன் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது.
வேலூர் மாவட்ட ரோட்டரியன் 3231 தோழமை கூட்டம் என்கிற கெட் டுகெதர் நிகழ்ச்சி தலைவர் ரோட்டேரியன் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. குடியாத்தம் ரோட்டேரியன் JKN Palani முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் வரும் 2025-26 ஆண்டிற்கான தலைவர், செயலாளர் ஆகியோரை தேர்ந்தெடுப்பது மற்றும் ரோட்டரி சங்கத்தின் வாயிலாக செய்ய உள்ள நற்பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் முன்னாள் தலைவர்களான ஆடிட்டர் பாண்டியன் உள்ளிட்டோர்களின் பணிகளை பாராட்டி நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் செயலாளர்கள், துணைத் தலைவர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். பல்லாவரம் பகுதி தமிழக வெற்றிக் கழக சார்பில் சிறப்பு சம்பந்தி விருந்து வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னையை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் பகுதி 13வது வார்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சிறப்பு சமபந்தி விருந்து வழங்கும் நிகழ்ச்சி 13வது வார்டை சேர்ந்த மக்கள் தோழன் MM ஜனா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார், சட்ட ஆலோசகர் மகேந்திரன், அஸ்தினாபுரம் மத்திய பகுதி செயலாளர் ராஜகுமாரன் கலந்து கொண்டு சமபந்தி விருந்தை துவக்கி வைத்து ஏழை எளிய மக்கள் 500க்கும் மேற்பட்டோருக்கு உணவு பரிமாறி அவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். பல்லாவரத்தில் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் கங்கையம்மன் கோவில் அருகே செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட MGR மன்றம் சார்பில் கழக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் ராஜப்பா தலைமையில் வட்டக்கழக செயலாளர் நீலமேகம் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அஸ்தினாபுரம் பகுதி செயலாளர் அருணாச்சலம், மாவட்ட இளைஞர்கள், இளம்பெண்கள் பாசறை செயலாளர் சத்யசீலன், மாவட்ட கலைக்குழு பிரிவு செயலாளர் வினோத், தொழிலதிபர் விஜயநாராயணன் பலர் கலந்து கொண்டு அதிமுகவினர்களுக்கு கழக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கினார். சென்னையில் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு பெற்று தந்த கலைஞர் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சென்னையில் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு பெற்று தந்த கலைஞர் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் முத்துசுவாமி, மதியவேந்தன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அதில் பல மடங்குகள் உள்ள பட்டியலின மக்கள் கணக்கெடுத்து 25% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும், எங்கள் சமூகத்திற்கு 2 நாடாளுமன்ற தொகுதியும் 14 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்றும், மேலும் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு சென்னையில் பூங்கா அமைத்து அப்பூங்காக்களில் சாதி பாகுபாடு இன்றி அவர்களது சிறப்புகளை அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் சிலைகள் மற்றும் நூலகங்களை அமைக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பல்லடத்தில் நடைபெற்ற மல்டிபிளெக்ஸ் திரையரங்கு திறப்பு விழாவில் நடிகர் விஜய் மற்றும் ரஜினி குறித்த கேள்விக்கு முன்னாள் தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர் சங்கத் தலைவர் சக்தி சுப்பிரமணியம் பேட்டியளித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மாணிக்கபுரம் சாலையில் புதிதாக 5 திரைகள் கொண்ட உலக தரம் வாய்ந்த ஆடியோ தொழில்நுட்பம் கொண்ட அருணோதயா மல்டிபிளெக்ஸ் திரையரங்கம் திறப்பு விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்கத் தலைவர் சக்தி சுப்பிரமணியம் பேசும்போது, இந்த திரையரங்கமானது மிக பிரமாண்டமான முறையில் உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பத்துடன் இந்த திரையரங்கம் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
சேலம் அருகே 5 ஆண்டுகளாக மூடியே கிடக்கும் கல்வியியல் கல்லூரியை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. சேலம் மாவட்டம் கொங்கலாபுரம் அருகே ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் கல்வியியல் கல்லூரிக்கான கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த கட்டிடம் இதுவரை பயன்பாட்டிற்கு வராமல் பூட்டிய நிலையிலேயே உள்ளது. இந்நிலையில் கல்வி போதிக்கப்படும் கட்டிடத்தில் சமூக விரோதிகள் தங்களது இருப்பிடமாக வைத்துக் கொண்டு செயல்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி போக்குவரத்து துறை அமைச்சர் ச. சி. சிவசங்கர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி போக்குவரத்து துறை அமைச்சர் ச. சி. சிவசங்கர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மேலும் வெண்மணி ஊராட்சி புதுக்குடிசை கிராமத்தில் கூட்டுறவுத்துறையின் சார்பில் நடமாடும் நியாய விலைக் கடையினை போக்குவரத்து துறை அமைச்சர் மாவட்ட ஆட்சித் தலைவர் தலைமையில் கொடியசைத்து தொடங்கி வைத்து 161 குடும்ப அட்டைதாரர்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கிடும் வகையில் இயக்கப்பட உள்ள நடமாடும் நியாய விலைக் கடையில் இருந்து மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி தொடங்கி வைத்தார். தாராபுரத்தில் அறக்கட்டளை என்ற பெயரில் பண மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ் புலிகள் கட்சி சார்பில் பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் கொண்டடம் காளிமுத்து தலைமையில் தாராபுரம் காவல் நிலையத்தில் தயா அறக்கட்டளை என்ற பெயரில் பண மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து இழந்த பணத்தை மீட்டுத்தரக் கோரி புகார் மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த சீனிவாசன் என்பவர் முறைகேடாக பத்திரப்பதிவு செய்த ஆவணத்தை ரத்து செய்து இடத்தை மீட்டுத்தரக் கோரி கல்வராயன் மலை மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை அருகே உள்ள வில்வித்தை கிராமத்திற்கு குமாரசாமி, செல்வராஜ், ராஜேந்திரன், பார்வதி உள்ளிட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் நிலத்தில் குன்றுமேடுகளாக இருந்து வந்துள்ளதால் குன்றுமேடுகளை சரி செய்து தருகிறோம் என கூறி ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த சீனிவாசன் என்பவர் அவர்களது பட்டாவை பயன்படுத்தி அவர்களுக்கே தெரியாமல் சங்கராபுரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் முறைகேடாக பத்திரப்பதிவு செய்து நிலத்தை கையகப்படுத்தியதாக கூறப்படுகிறது. எனவே ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த சீனிவாசன் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் கல்வராயன் மலைவாழ் மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்தனர். வால்பாறையொட்டியுள்ள மலக்குப்பாறை எஸ்டேட் பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் 3 பேர் படுகாயமடைந்தனர். கோவை மாவட்டம் வால்பாறை ஒட்டியுள்ள கேரள மாநிலம் மலக்குப்பாறை சோலையார் ரேஞ்சுக்கு உட்பட்ட பகுதியில் ராஜகுமாரி என்பவர் தேயிலை தோட்டத்தில் தேயிலை பறித்துக் கொண்டுள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக காட்டு யானை தாக்கிய பலத்த காயம் ஏற்பட்டது. மேலும் அப்பகுதியில் சூப்பர்வைசர்கள் குமார், ராதா ஆகியோர் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது திடீரென வந்த யானை இருவரையும் துரத்தியுள்ளது. இதில் சூப்பர்வைசர்கள் இருவரும் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். எனவே கேரள வனத்துறையும் தமிழக வனத்துறையும் பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் வனத்துறை செயல்பட வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
ஜெயங்கொண்டத்தில் காங்கிரஸ் கட்சியினர் மத நல்லிணக்க விழிப்புணர்வு நடைபயணம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக காங்கிரஸ் கட்சியின் மத நல்லிணக்க விழிப்புணர்வு நடைபயணத்தை தொடர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் சங்கர் தலைமையில் மத நல்லிணக்க விழிப்புணர்வு நடைபயணம் ஜெயங்கொண்டத்தில் நடைபெற்றது. இந்த நடைபயணமானது அண்ணா சிலையில் தொடங்கி முக்கிய வீதிகளின் வழியாக மத்திய அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பியவாறு காந்தி பூங்காவிற்கு வந்து நிறைவடைந்தது. தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முல்லை பெரியாற்றில் இருந்து PTR கால்வாய் மற்றும் தந்தை பெரியாறு கால்வாய் பாசன நிலங்களான 5146 ஏக்கர் நிலங்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். தேனி மாவட்ட ஆட்சியர் RV Sajeevana, பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் மதகுகளை இயக்கி தண்ணீர் திறந்து வைத்தனர். தொடர்ந்து மலர்தூவி தண்ணீரை வரவேற்றனர். மேலும் விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூல் பெற வேண்டுமாயின் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் கேட்டுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் PD Rajan கால்வாய், தந்தை பெரியாறு கால்வாய் விவசாய சங்கம் மற்றும் விவசாயிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் பள்ளி மாணவ மாணவிகளுடன் பேருந்தில் MP மற்றும் ஆட்சியர் பயணம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அடுத்துள்ள குருக்களாம்பாளையம் பகுதியில் பேருந்து வழித்தடம் துவக்க நிகழ்வு நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உமா ஆகியோர் கலந்து கொண்டு பேருந்துக்கு பூஜை செய்து துவக்கி வைத்தனர். அப்போது பள்ளி மாணவ மாணவிகளுடன் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், மாவட்ட ஆட்சியர் உமா மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் பேருந்தில் பயணம் செய்தனர். நாமக்கல்லில் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத் தலைவர் யுவராஜ் தலைமையில் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் SP அலுவலகத்தில் மனு அளித்தனர். நாமக்கல்லில் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத் தலைவர் யுவராஜ் தலைமையில் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் SP அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் சென்னையை சேர்ந்த ராம்குமார், ராமச்சந்திரன், ராம்குமார், கோவிந்தராஜன் ஆகியோர் விஷ் என்ற பெயரில் லாஜிஸ்டிக்ஸ் டிராக்ஸ் என்ற நிறுவனம் ஆன்லைன் மூலம் நாமக்கல், சேலம் உள்ளிட்ட பகுதியில் 600க்கும் மேற்பட்ட லாரிகளை மாத வாடகை ஒப்பந்தம் அடிப்படையில் இயக்கி வந்துள்ளனர். வாடகைக்கு எடுக்கும் லாரிகளின் உரிமையாளர்களுக்கு 60-70 லட்சம் என வாடகை தராமல் 2.50 கோடி ரூபாய் ஏமாற்றியுள்ளனர். எனவே வாடகை பணம் தராமல் ஏமாற்றிய தனியார் நிறுவனம் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து 2.50 கோடி ரூபாய் பணத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்திருந்தனர். பள்ளிப்பாளையம் நகராட்சியுடன் ஓடப்பள்ளி அக்ரஹாரம் ஊராட்சியை இணைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளித்தனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சியுடன் ஓடப்பள்ளி அக்ரஹாரம் ஊராட்சியை இணைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அந்த கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாவட்ட ஆட்சியர் உமாவை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர்.
ராசிபுரம் அருகே மதுபோதையில் தகராறு செய்த சக ஊழியரை இரும்பு ராடால் நண்பன் அடித்துக் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து ராசிபுரம் பகுதிக்கு தகர சீட்டு அமைப்பதற்காக ஒரே ஊரை சேர்ந்த 5 பேர் 2 நாட்களுக்கு முன்பு பணிக்கு வந்த நிலையில் நேற்று இரவு 5 பேரும் இரவு ஒன்றாக மது அருந்தியதாக கூறப்படுகிறது. அப்போது மதுபோதையில் மோகன் மற்றும் விஜய் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் வாக்குவாதம் முற்றியதில் அருகில் இருந்த இரும்பு ராடை எடுத்து விஜய் என்பவர் சக ஊழியரான மோகனை தலையில் அடித்து கொலை செய்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல்லில் சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்தினர் கண்களில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் விளையப்பட்டி, என் புதுப்பட்டி, பரளி, அரூர் பகுதியில் 820 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் அமைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் மறைக்கப்பட்ட நீரோடைகளை மீட்டுத்தர கோரியும் சிப்காட் திட்டத்தை கைவிடக் கோரியும் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்தினர் விவசாயிகள் கண்களில் கருப்பு துணி கட்டி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடி அருகே இருசக்கர வாகனத்தின் மீது தனியார் பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் தாய் மகன் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. நாமக்கல் மாவட்டம் வெப்படை இளந்தகுட்டை பகுதியை சேர்ந்த சுலோச்சனா, இவரது மகன் தமிழ்ச்செல்வன் ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் சேலம் மாவட்டம் சங்கரகிரி வட்டத்திற்கு உட்பட்ட மகுடஞ்சாவடி அருகேயுள்ள காளிகவுண்டம்பாளையம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ஈரோட்டில் இருந்து சேலத்தை நோக்கி வந்த தனியார் பேருந்து முன்னால் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது எதிர்பாராத விதமாக மோதி விபத்துக்குள்ளானதில் தாய் மகன் இருவரும் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இச்சம்பவம் குறித்து தகவலின் பேரில் விரைந்து வந்த மகுடஞ்சாவடி போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வாய்ஸ் ஆஃப் தென்காசி சார்பில் சங்கரன் கோவிலை போதை ஒழிப்பு பேரணி பொதுக்கூட்டத்தில் ஆளுநர் RN Ravi பங்கேற்றார். சங்கரன் கோவில் பழைய பேருந்து நிலையம் அருகே தொடங்கிய இப்பேரணி வாய்ஸ் ஆஃப் தென்காசி நிறுவனர் ஆனந்தன், சோகோ நிறுவன தலைமை செயல் அதிகாரி பத்மஸ்ரீ ஸ்ரீதர் வேம்பு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பேரணி 1.5 கிலோமீட்டர் தொலைவு சென்று திருவேங்கடம் சாலையில் பொதுக்கூட்டம் நடைபெற்ற இடத்தில் நிறைவடைந்தது. தொடர்ந்து நடைபெற்ற போதை ஒழிப்பு கூட்டத்தில் வாய்ஸ் ஆஃப் தென்காசி நிறுவனர் ஆனந்தன் தலைமை வகித்தார். தென்காசி மாவட்டம் கல்லூரணி குலசேகரப்பட்டின கிராம பஞ்சாயத்துகளில் பாவூர்சத்திரம் டவுன் பஞ்சாயத்தாக அரசு தரம் உயர்த்துவதாக நாளிதழ் செய்தி வெளியானது. கல்லூரணி கிராம பஞ்சாயத்தில் 13 வார்டுகள் உள்ள நிலையில் மிகவும் பின்தங்கிய விவசாயிகள், கூலி செய்யும் மக்கள் அதிகம் வாழும் பகுதியாக இருப்பதால் அரசு அதனை கவனத்தில் கொண்டு தாய் கிராம ஊராட்சி பகுதிகளை கிராம பஞ்சாயத்தாகவே செயல்பட எல்லை வகுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாவட்ட கவுன்சிலர் சாக்ரடீஸ் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், அரசு நிர்வாகிகள் முன்னிலையில் கோரிக்கை வைக்கப்பட்டது.
களியக்காவிளையில் கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். களியக்காவிளை அருகில் உள்ள தோழி குழுவிகளை மதுக்கடையை நிரந்தரமாக மூடக்கோரியும், இரணியல் சந்திப்பு பகுதியில் செயல்பட்டு வரும் மதுக்கடையை மூடக்கோரியும், தக்கலை அரசு மருத்துவமனை முதல் மணல் எரிபொருள் நிலையம் வரை மரண பள்ளத்தாக்காக மாறிய தேசிய நெடுஞ்சாலையை விரைந்து சீரமைக்க கோரியும், மேலும் சித்திரங்கோடு பகுதியில் முறைகேடாக விதிமுறைகளை மீறி இயங்கும் குவாரிகளை தடை செய்ய கோரியும் நாம் தமிழர் கட்சி சார்பில் கோரிக்கை மனு மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் அட்டை வழங்கும் முகாம் மேற்கோடு இசக்கியம்மன் கோவில் அருகில் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம் அட்டை வழங்கும் முகாம் மேற்கோடு இசக்கியம்மன் கோவில் அருகில் நடைபெற்றது. இம்முகாமை மேல்புறம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் வழக்கறிஞர் ராஜேஷ்குமார் தொடங்கி வைத்தார். பின்னர் பயனாளிகளுக்கு அட்டை வழங்கினார். இதில் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சுபின் சிங் முன்னிலை வகித்தார். மேலும் மாவட்ட திமுக பிரதிநிதி மாஸ்டர் குமரேசன் மற்றும் கழக உடன்பிறப்புகள் உட்பட ஏராளமானவர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சங்ககிரியில் போக்குவரத்து காவலர் நிழல் கூண்டு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சங்ககிரியில் போக்குவரத்து காவலர் நிழல் கூண்டு அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சேலத்தில் இருந்து கோவை, பவானி மற்றும் எடப்பாடியில் இருந்து திருச்செங்கோடு, நாமக்கல் மார்க்கத்தில் செல்லும் பஸ், லாரி, கார், பள்ளி, கல்லூரி வாகனம் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களும் சங்கரகிரி வழியாக சென்று வருகின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த தினத்தையொட்டி காங்கிரஸ் சார்பில் பாத யாத்திரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியா முழுவதும் தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது தியாகத்தை போற்றும் வகையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பாத யாத்திரை உள்ளிட்ட நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அறந்தாங்கியில் சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் தலைமையில் பாத யாத்திரை நிகழ்வு நடைபெற்றது. யாத்திரையின் போது மகாத்மா காந்தியின் நெறிமுறைகளை எடுத்து கூறப்பட்டது. நிகழ்ச்சியில் நகரத் தலைவர் வீராசாமி, நகர்மன்ற உறுப்பினர் பிரபா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு மைதானம் கடந்த 3 நாட்களாக விளையாட்டு மைதானத்தில் நீரில் மூழ்கியுள்ளது. புதுக்கோட்டை விளையாட்டு மைதானத்தில் சமீபத்தில் பெய்த கனமழையால் சுமார் 2 அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இந்நிலையில் தண்ணீர் பிடிப்பதற்கு வடிகால் இல்லாத காரணத்தினால் விளையாட்டு மைதானத்தில் நீர் தேங்கி இருப்பதாலும் மைதானமே நீரில் மூழ்கியுள்ளது. மேலும் விளையாட்டு மைதானத்தில் பயிற்சி மேற்கொள்ளும் விளையாட்டு வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு தேங்கியுள்ள நீரை அப்புறப்படுத்த வேண்டுமென பொதுமக்களும் நடைபயிற்சி சங்கத்தினர்களும் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.